வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். பேய் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வீடியோ நான் கண்டிப்பாக நம்புகிறேன். ஏன்னா பேய்ங்கிறது ஒரு உருவமாக தெரியறதை விட இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான சத்தம் கேட்டால் இல்லை ஏதாவது பொருட்கள் நகர்ந்தால் அதை வச்சு அந்த ப்ரெசன்ஸை வந்து புரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ நல்லா பாருங்கள். ஒருத்தர் அவர் ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போகிறாரு, மஷ்ரூம் எல்லாம் பார்த்துட்டே இருக்கார். சடனாக ஏதோ ஒரு வித்தியாசமான அமானுஷ்யமான சத்தம் கேட்குறாரு. இப்போ பாருங்கள், பக்கத்தில் ஒரு மஷ்ரூமில் நீர் வடியும், அதை பார்த்துட்டே இருப்பார்.
Looks like it's holding some water. Huh? I think it's time to go.
இந்த சத்தத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.